மலையாள திரைத்துறையில் பெண்களுக்கெதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து ஹேமா கமிட்டியின் ஆய்வறிக்கை சமீபத்தில் வெளியானது. மலையாளத்திலுள்ள முன்னணி நடிகர்கள், இயக்குனர்கள் மீது நடிகைகள் போலீஸில் தாமாக புகார்களை பதிவு செய்து வருகின்றனர். மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தில் அம்மா தலைவர் மோகன்லால் உட்பட நிர்வாகப் பதவியில் இருந்தவர்கள் பொறுப்புகளிலிருந்து ராஜினாமா செய்துள்ளனர். மோகன்லால், மலையாள திரைத்துறையில் சுமார் 21 அமைப்புகள் உள்ளன. அவைகளிடம் கேள்வி கேட்காமல் 'அம்மா' அமைப்பிடம் மட்டுமே கேள்வி எழுப்புவது என்ன விதம்? எனக் கூறினார். மூத்த நடிகர் மம்முட்டி, இதற்காகத்தான் காத்திருந்தேன்' என தனது மௌனத்தை உடைத்தார். மம்முட்டி, சினிமா என்பது சமூகத்தின் பிரதிபலிப்பு. சமூத்தில் உள்ள நல்லது கேட்டது அனைத்தும் திரைத்துறையில் இருக்கிறது. எனக் கூறினார். திரைத்துறையை ஆய்வு செய்ய அரசால் ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் தற்போது முறைப்படி போலீசார் புகார்களை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மேலும், நீதிபதி ஹேமா, அறிக்கையின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், தேவையான சட்டம் இயற்ற வேண்டும்' என்றார். மம்முட்டி, சினிமாவில் 'பவர்ஹவுஸ்' என்று எதுவும் கிடையாது. சினிமா உயிர்ப்போடு இருக்க வேண்டும்' என்றும் தெரிவித்தார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.